ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நினைத்ததை சாதித்து விட்டோம் என்று பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கும் உன் மனதில் நிலையான நிம்மதியை கொடுக்க வந்தேன். உன்னை நினைத்து உன் உறவு கதறிக்கொண்டிருக்கிறது. விடிய விடிய உறக்கமில்லாமல் விழிந்து நிம்மதி கிடைக்காமல் என்ன செய்வது என்று குழம்பிக் கொண்டிருக்கும் உன் துணையின் மனதில் இருப்பதை கொட்டி தீர்க்க வந்தேன். எப்போது இன்று முழுமையாக உன் துணையை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களை முதலில் நீ எரித்துவிடு. நீ வாழ்நாள் முழுவதும் சந்தேகப்பட்டு இந்த மாதிரி இருக்க வேண்டிய நாளையும் துச்சமாக மாற்றி விடுகின்றாய். உன்னையே உலகமாக நினைத்து வரும் உன் உறவை சந்தேகித்து உன் உறவின் மனதில் இருக்கும் உண்மையான அன்பையும் இழந்து வருகிறாய். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் இந்த சந்தேகம் என்பதுதான் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்டி படைக்கும் சந்தேகத்தை ஒவ்வொருவரும் தொலைத்துவிட்டால் வாழ்வு இன்பமாகும். உண்மையான அன்பு எந்த இடத்திலும் தோற்று போகாது. உன் மனதில் தெய்வ நம்பிக்கையை வரவழைத்து என் உறவு என்னை விட்டு எங்கும் போகக்கூடாது, என் உறவு பலப்பட வேண்டும், என் உறவு எனக்கு மட்டும்தான் என்று ஒவ்வொரு நாளும் கையெடுத்து வா. எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எங்களுக்குள் மூன்றாவது நபர் நுழையக்கூடாது என்று ஒவ்வொரு நாளும் தெய்வத்திடம் முறையிட்டு வா. எவராலும் உன் வாழ்க்கைக்குள் புகுந்து உன் வாழ்க்கையை நாசம் செய்ய முடியாது. ஆனால் அதை இங்கே எவரும் செய்வதில்லை. உண்மையான அன்பான உறவில் கையில் கிடைத்ததும் அந்த உறவை துளைப்பதற்கு என்ன காரணமோ அதை கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு தடவையும் வாழ்க்கையையும் நாசமாக்கி வருகிறார்கள். நீ ஒருவருக்கொருவர் அன்பாக இருந்துவிட்டால் அது பிடிக்காதவர்கள் உள்ளே நுழைந்து பிரச்சனைகளை ஆயிரம் கொடுத்து உறவுகளின் சந்தோஷத்தை கெடுத்து அங்கு நிம்மதியில்லாமல் செய்து தலைவிரித்து ஆட செய்வார்கள். பிரச்சனைகளை அதற்கும் இடம் கொடுப்பது யார் என்று யோசித்துப் பார். நீதானே. நீ எப்போதும் ஒருவர் பேசும் பேச்சுக்கு நீ என்று கேட்கிறாயோ அப்போது அவர்கள் உன்னை இருக்க பற்றி கொள்வார்கள். நான் சொல்வதை நம்புகிறார்கள். நான் என்ன சொன்னாலும் நம்புவாய். இனி இவள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை சுலபமாக கொடுக்கலாம் என்று உன் வாழ்க்கையை சிறு பிள்ளையின் கைகளில் இருக்கும் விளையாட்டு பொருள் போல எடுத்துக்கொள்கிறார்கள். அதற்கு இடம் கொடுப்பது யார்? நீதானே. உன் வாழ்க்கை துணை எத்தனையோ முறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறார். யாரோ சொல்கிறார்கள் என்று சந்தேகப்படாதே. இந்த நிலையில் எந்த இடத்தில் யாரிடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். அந்த இடத்தில் நான் அப்படித்தான் இருப்பேன். என் வாழ்க்கையை நீதான், என் உயிரே நீதான் என்று இருக்கின்றேன். என் மனதில் வெறுப்பை கொட்டாதே என்று உன்னிடம் எத்தனையோ முறை உன் உறவு கேட்டுக்கொண்டார். ஆனால் அதை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஏனென்றால் பிறரின் வார்த்தைகள் உன் மூளையில் சுற்றி வருகிறது. பிறரின் வார்த்தைகள் தான் உன் மனதில் கொட்டி கிடக்கின்றது. பிறகு எப்படி உன் வாழ்க்கை துணையின் வார்த்தைகள் உன் செவிகளுக்கு எட்டும்? ஆக மொத்தத்தில் உன் கையால் உன் தலையில் மண்ணை வாரி போட அவர்கள் புத்திசாலியாகி விட்டார்கள். இப்போது புரிந்து கொள், உன் வாழ்க்கை துணையிடம் எந்த தவறும் இல்லை. புரிந்து கொண்டால் கூடிய விரைவில் உன் வாழ்க்கை துணையோடு நீ ஒன்று சேர்வாய். மற்றவர்கள் சொன்னதை கேட்டு உன் வாழ்க்கை துணையை நீ துன்பப்படுத்துகிறாய் என்று நினைக்காதே. உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக் கொள்கிறாய் என்று தான் அர்த்தம். மனதை தெளிவாக்கிக்கொள், எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.